குழந்தைகளைப் போல் நீங்கள் ஆகாவிட்டால் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது என்று ஏன் சிறியவரைப் போல் ஆக வேண்டும் என்கிறார்? எதற்கு குழந்தைகளைப் போல் ஆக வேண்டும்? நாம் வயதாக வயதாக தான் இயேசுவை பற்றியும் நம்முடைய திருச்சபை பற்றியும் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்வோம். அதற்கான தயாரிப்போடு நாம் இருப்போம். ஆனால் இயேசு குழந்தைகளைப் போல் ஆக வேண்டும் என்று கூறுகிறார். எதற்காக? அந்த மைக் ஆஃப் பண்ணுங்க. என்னம்மா? குழந்தைகள் கள்ளம் கபடமற்றவர்கள், எந்த தவறும் செய்ய மாட்டார்கள். அப்புறம் புரியலம்மா. ஓ, தவறு செய்தாலும் மன்னித்து விடுவார்கள். அந்த மைக் ஆஃப் பண்ணுங்கப்பா, ஆஃப்ல தான் பாருங்க. எந்த தவறு செய்தாலும் அதை அவர்கள் மறந்து விடுவார்கள், மன்னித்து விடுவார்கள். வேற என்ன? என்னம்மா? பாவம் செய்ய மாட்டாங்க. உங்க பொண்ணு பாவம் செய்ய இருப்பாங்களா? குட்டி பொண்ணு தானே, குழந்தையா இருப்பாங்க. ஏன் என்று பார்க்கும் பொழுது இரண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, குழந்தைகளுக்கு அடையாளம் என்பது ஒன்று கிடையாது. ஆமாவா இல்லையா? குழந்தைகளுக்குன்ற ஏதாவது அடையாளம் இருக்குமா? என்ன ஒரே இருக்கக்கூடிய ஒரே ஒரு அடையாளம், இந்த பொண்ணு இந்த பையன் வந்து இவங்களுடைய பையன் அப்படின்ற அந்த ஒரு அடையாளம் மட்டும்தான் இருக்கும். வேற ஏதாவது அடையாளம் இருக்குமா? மாறாக நம்மை சுற்றி காமிக்கும் பொழுது என்ன அடையாளம் இருக்கும்? என்னை பார்க்கும் பொழுது இவர் வந்து சின்ன ஃபாதரு, போரூர் பங்கு, நம்ம பேர் பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், சரிங்களா? இவங்களுக்கு வந்து சின்ன ஃபாதரு போரூரில் இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. சிஸ்டரை பார்த்து என்ன சொல்லுவாங்க? இவர்கள் அருட் சகோதரிகள், பெத்திலமைட்டு அந்த காங்கிரேஷனை சேர்ந்தவர்கள்னு சொல்லுவாங்க. எல்சியக்கா பார்த்தா என்ன சொல்லுவாங்க? அவங்க தான் வார வாரம் மாதாக்கு புடவை கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க? இது மாதிரி நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். நாம் படித்த படிப்பு, நான் பெற்ற பட்டம், என்னுடைய இருக்கக்கூடிய சொத்து மதிப்புகள், இவைகளை வைத்து நம்ம என்ன பண்ணுவார்கள்? அடையாளம் காண்பிப்பார்கள். ஆனால் குழந்தைகளுக்கு என்று அப்படிப்பட்ட ஓர் அடையாளம் எதுவும் கிடையாது. எனவே யாரெல்லாம் உலக அடையாளங்களை இழக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் விண்ணகத்தில் அடையாளம் கொடுக்கப்படும். நாம் எப்பொழுது உலகத்தின் அடையாளத்தை இழந்து இயேசுவுக்காக வாழ்கின்றோமோ, மோசேவுக்கும் இயேசுவாவுக்கும் என்ன வயது வித்தியாசம்? மோசேக்கு எத்தனை வயசு? நூத்தி இருபது வயசு. யோசுவாவுக்கு என்ன வயசு? யோசுவாவை நடுவில் அழைத்து மோசே என்ன சொல்றாரு? இதற்கு அப்புறம் நீதான் இந்த மக்களை வழிநடத்த போகின்றாய். அப்புறம் என்ன சொல்றாரு அவரு?
கடைசி வசனம் மிகவும் முக்கியமான வசனம். அவர் உன்னோடு இருப்பார், அப்புறம் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகையாதே. சின்ன பையனை அழைத்து முன்னின்று அவர் கூறுகின்றார். எனவே குழந்தைகளுக்கு அடையாளம் ஒன்று இராது. யாரெல்லாம் உலக அடையாளத்தை இழப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் விண்ணரசு என்ற ஒரு அடையாளத்தை அவர் அருளுவார். இரண்டாவது, நீங்கள் அனைவரும் சொன்னது போல குழந்தைகளுக்கு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. அவர்கள் ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், இந்த சமூகத்தை சேர்ந்தவன், இந்த சமூகத்தை சேராதவன் என்று பாகுபாடு இல்லாமல் அனைவரிடமும் பழகக்கூடியவர்கள், அனைவரிடமும் சரிசமமாக அமர்ந்து பேசுபவர்களாக இருக்கிறார்கள். எனவே நாமும் பாகுபாடு இல்லாமல் வாழ்வதற்கு இந்த அழைப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே உலக அடையாளத்தை துறந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் வாழ்வதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதற்கான வரமேண்டி இத்திருப்பலியில் நாம் பக்தியோடு மன்றாடுவோம்.